வணக்கம். இன்றைய மாலை நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். வடக்கு கிழக்கில் காணிகளை விடுவிக்க அரசாங்கம் நடவடிக்கை. 2026 முதல் நாடு முழுவதும் முன்பள்ளிகளுக்கு ஒரே பாடத்திட்டம். மரண தண்டனை விதிக்கப்பட்டுள்ள 5 பாடசாலை மாணவர்கள். பல்கலை பதிவாளரின் பொறுப்பற்ற நடவடிக்கை. யாழ்ப்பாணத்தின் உரிமைகள் பறிக்கப்பட்டுள்ளதாக ஊழியர் சங்கம் குற்றச்சாட்டு. தொடர்வது விரிவான செய்திகள். வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் இதுவரை இராணுவ பயன்பாட்டில் இருந்த 672 ஏக்கர் அரசாங்க காணிகளை விடுவிக்க அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளதாக பாதுகாப்பு பிரதி அமைச்சர் அருண ஜெயசேகர தெரிவித்தார். இன்றைய நாடாளுமன்ற அமர்வில் நாடாளுமன்ற உறுப்பினர் ப. சத்தியலிங்கம் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அமைச்சர் இதனை தெரிவித்தார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், 2025ஆம் ஆண்டில் இதுவரை வடக்கு மற்றும் கிழக்கில் விடுவிக்கப்பட்ட காணிகளில் 86.24 ஏக்கர் தனியார் காணிகளும் இராணுவ பயன்பாட்டில் இருந்த 586 ஏக்கர் காணிகளும் அடங்குகின்றன. குறித்த காணிகள் தொடர்பான தகவல்கள் பாதுகாப்பு சபை மற்றும் பாதுகாப்பு பற்றிய துறைசார் மேற்பார்வை குழுவில் சமர்ப்பிக்கப்பட்டு இந்த விடுவிப்பு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. கிழக்கில் மட்டும் 34.58 ஏக்கர் அரசாங்க காணிகள் விடுவிக்கப்பட்டுள்ளதாகவும் பாதுகாப்பு பிரதி அமைச்சர் அருண ஜெயசேகர தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. 2026 முதல் அனைத்து பாலர் பாடசாலைகளுக்கும் ஒரே பாடத்திட்ட கட்டமைப்பு அமல்படுத்தப்படும் என கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சர் மற்றும் பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தலைமையில் கல்வி மறுசீரமைப்புக்கான நாடாளுமன்ற உபகுழுவின் கூட்டம் நேற்று நாடாளுமன்றில் நடைபெற்றது. இந்த சந்தர்ப்பத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் முன்வைத்த கேள்விகளுக்கு பதிலளித்த பிரதமர், 2026 முதல் நாடு முழுவதும் உள்ள அனைத்து முன்பள்ளிகளுக்கும் ஒரே பாடத்திட்ட அமைப்பு நடைமுறைக்கு வரும் என தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், முன்பள்ளி கல்விகளுக்கான பாடத்திட்ட கட்டமைப்பு ஏற்கனவே நிறைவு செய்யப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் சுமார் 19,000 முன்பள்ளி ஆசிரியர்களுக்கான உத்தியோகபூர்வ பயிற்சி திட்டம் 2025 நவம்பர் 25ஆம் தேதி ஆரம்பிக்கப்படும் என்று தெரிவித்தார். ஒவ்வொரு மாகாணத்திலும் இதற்கான ஆசிரியர் பயிற்சிகள் நடத்தப்பட உள்ளதுடன் புதிய பாடத்திட்ட கட்டமைப்பின்படி கற்பித்தல் நடவடிக்கைகள் நடைமுறைப்படுத்தப்படும் எனவும் குறிப்பிட்டார். மேலும் பிரதமர் வலியுறுத்தியதாவது, எந்த ஒரு பாடசாலையும் மூடப்படாது என்பதுடன் பாடசாலைகளை ஒன்றிணைத்து மேம்படுத்துவது தற்போது அரசாங்கத்தின் கொள்கையாகும் எனவும் குறிப்பிட்டார். இது கல்வி தரத்தை உயர்த்தவும் அனைத்து சிறுவர்களுக்கும் சம வாய்ப்புகளை வழங்கவும் நோக்கமாக கொண்டது எனவும் அவர் தெரிவித்தார். இந்த நாடாளுமன்ற உபக்குழு கூட்டத்தில் அமைச்சர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சின் செயலாளர் நாலக கலுவெவ, தேசிய கல்வி நிர்வாகத்தின் அதிகாரிகள் மற்றும் அமைச்சின் சிரேஷ்ட அதிகாரிகள் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. பாரிய அளவிலான போதைப்பொருள் கடத்தல்காரர்களுக்கு மரண தண்டனை நிறைவேற்றப்பட வேண்டும் என்று சிறைச்சாலைகள் ஊடக பேச்சாளரும் சிறைச்சாலைகள் ஆணையாளருமான ஜெகத் வீரசிங்க தெரிவித்துள்ளார். போதைப்பொருள் இந்த நாட்டின் எதிர்கால சந்ததியினரை அழித்து வருவதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். நாவலப்பிட்டி பகுதியில் நடைபெற்ற விழா ஒன்றில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே அவர் கருத்துக்களை வெளியிட்டார். தூக்கிலிடப்பட உள்ள 805 ஆண்கள் சிறையில் உள்ளனர். தூக்கிலிடப்பட உள்ள 21 பெண்களும் உள்ளனர். தூக்கிலிடப்பட உள்ள 805 பேரில் 5 பாடசாலை மாணவர்களும் அடங்கியுள்ளனர். தென் மாகாணம்தான் பாதாள உலக நடவடிக்கைகளில் முதலிடத்தில் உள்ளது. இவ்வளவு படித்த சமூகம் கூலிக்கு கொலை செய்யும் சமூகமாக எப்படி மாறியுள்ளது என்பதை என்னால் கற்பனை செய்து பார்க்க முடியவில்லை. எப்படி பாரிய அளவில் போதைப் பொருட்களை கொண்டு வந்து இந்த நாட்டை அழிக்கும் நிலைக்கு அவர்கள் கொண்டு வந்தார்கள். எதுக்கெல்லாம் மூல காரணம் இந்த நாட்டில் பாரிய அளவிலான போதைப் பொருள் கடத்தல்காரர்கள். அவர்கள் நிச்சயமாக தூக்கிலிடப்பட வேண்டும். ஏனென்றால் அவர்கள் ஒரு தேசத்தை அழிக்கின்றார்கள். எனவே பாரிய அளவிலான போதைப்பொருள் கடத்தல்காரர்கள் தூக்கிலிடப்பட வேண்டும். அது பாவம் அல்ல என்று தெரிவித்தார். யாழ் பல்கலைக்கழகத்தின் பதிவாளரது திட்டமிட்டு செயற்படுத்தப்படும் பொறுப்பற்ற நடவடிக்கையால் யாழ்ப்பாண மாவட்டத்தின் உரிமைகள் பாதிக்கப்பட்டுள்ளதாக யாழ்ப்பாண பல்கலைக்கழக ஊழியர் சங்கம் குற்றம் சாட்டியுள்ளது. யாழ் ஊடக அமையத்தில் இன்றைய தினம் முன்னெடுத்த ஊடக சந்திப்பின் போது குறித்த சங்கத்தின் தலைவர் PTJ Jayasothan இதனை தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் காணப்படும் கல்விசாரா ஊழியர்களின் 355 நிரந்தர பதவிகளுக்கான வெற்றிடங்களை நிரப்புவதற்கான அனுமதி பெறுவதில் சிறு நிர்வாக தவறு ஏற்பட்டுள்ளது. அதேவேளை திட்டமிட்ட பின்னடைப்பு செய்யப்பட்டுள்ளது. யாழ்ப்பாண பல்கலைக்கழக நிர்வாகம் ஊடக செய்தியினூடாக கூறுகின்ற போதிலும் அதன் உண்மையான நிலைமை வேறாக இருக்கின்றது. குறிப்பாக இலங்கையிலுள்ள 17 பல்கலைக்கழகங்களிலும் காணப்படும் போதனை சாரா ஊழியர்களுக்கான வெற்றிடங்களில் 1400 வெற்றிடங்களை நிரப்புவதற்கு அனுமதி வழங்குவது எனும் அரசு தீர்மானத்துக்கு அமைய அனைத்து பல்கலைக்கழகங்களாலும் வழங்கப்பட்ட கோரிக்கையின்படி காணப்படும் வெற்றிடங்களில் 67% வெற்றிடங்களை நிரப்புவதற்கான அனுமதி வழங்கப்பட்டு பெரும்பாலான பல்கலைக்கழகங்களினால் அவற்றுக்கான ஆட்சேர்ப்பு நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டன. ஆனால் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் காணப்படும் 355 பதவி வெற்றிடங்களில் 67 வீதமான 237 இறக்குமதிக்கான வெற்றிடங்களை நிரப்புவதற்கான அனுமதியில் ஆக 7 வெற்றிடங்களை நிரப்புவதற்கான அனுமதி மாத்திரமே வழங்கப்பட்டுள்ளது.
இதனால் பாதிக்கப்படுவது தனியே பல்கலைக்கழக சமூகம் மாத்திரமன்றி எமது சமூகத்தின் இளம் தொழில் தேடுவோராக உள்ளது. இந்த நிலைமைக்கு யார் பொறுப்பு கூறுவது எனும் கேள்வி எம் மத்தியில் எழுந்துள்ளது. இதனால் நாம் எதிர்வரும் 28ஆம் திகதியன்று ஒரு நாள் அடையாள தொழிற்சங்க போராட்டத்துக்கு தள்ளப்பட்டுள்ளோம் என தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. அம்பாறை காஞ்சிரங்குடா பகுதியில் மாணவர்களை தொடர்ச்சியாக பேருந்துகள் ஏற்றாமல் செல்கின்றன. இதற்குரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பெற்றோர் கோரிக்கை விடுத்துள்ளனர். காஞ்சிரங்குடா பகுதியில் உள்ள மாணவர்களை பேருந்துகள் தொடர்ச்சியாக ஏற்றி செல்லாது செல்வதாக பல முறைப்பாடுகள் அளிக்கப்பட்டன. இதனையடுத்து திருக்கோவில் பிரதேச சபையின் தவிசாளர் இன்று காலை 6 மணிக்கு குறித்த பகுதிக்கு திடீர் விஜயம் ஒன்றை மேற்கொண்டார். இதன்போது மாணவர்கள் பாடசாலைக்கு செல்வதற்காக பேருந்துக்காக காத்திருந்தனர். எனினும் மாணவர்களை ஏற்றாது அவர்களை தாண்டி பேருந்து சென்றுள்ளது. இதனை தவிசாளர் அவதானித்து உடனே பேருந்தை நிறுத்தி ஏன் மாணவர்களை ஏற்றாது செல்கிறீர்கள் என வினாவினார். அதனைத் தொடர்ந்து அங்கு குழப்ப நிலை ஏற்பட்டது. இவ்வாறே தொடர்ச்சியாக மாணவர்களை ஏற்றாமல் பேருந்து செல்வதாக அங்கு நின்ற பெற்றோர்கள் தெரிவித்தனர். அத்துடன் மாணவர்களை ஏற்றாமல் சென்ற குறித்த பகுதியில் நாளை முதல் பேருந்தை செலுத்த விடமாட்டோம் என்றும் தெரிவிக்கப்பட்டது. இதனையடுத்து இது தொடர்பில் உரிய நடவடிக்கை எடுக்குமாறு தவிசாளரிடம் பெற்றோர் கோரிக்கை விடுத்துள்ளனர். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் ரஷ்யா மீது புதிய தடைகளை அறிவித்துள்ளார். ரஷ்யாவின் 2 பெரிய எண்ணெய் நிறுவனங்களை குறிவைத்து அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் இந்த தடைகளை அறிவித்துள்ளார். உக்ரைனுடன் அமைதி ஒப்பந்தம் குறித்து பேச்சுவார்த்தை நடாத்த மாஸ்கோவுக்கு அழுத்தம் கொடுக்கும் நோக்கில் இந்த தடைகள் விதிக்கப்பட்டதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அதன்படி ரஷ்யாவின் மிகப்பெரிய எண்ணெய் நிறுவனங்களான ரோஸ்நெஃப்ட் மற்றும் லுகோயிஸ் ஆகியவற்றை குறிவைத்து அமெரிக்கா புதிய தடைகளை விதித்துள்ளது. இத்தகைய தடைகளை விதிப்பது அமைதி பேச்சுவார்த்தைகளை நடாத்த உதவும் என்று தான் நம்புவதாக அமெரிக்க ஜனாதிபதி கூறியுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. விதிக்கப்பட்டுள்ள இந்த தடை காரணமாக சர்வதேச சந்தையில் கச்சா எண்ணெயின் விலை 3% அதிகரித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.